வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் nanayam tamil. So இன்றைக்கி நம்ம நாணயம் தமிழில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ரூபா நாணயங்கள் பற்றி பார்க்க போகிறோங்க. ஸோ ஒரு ரூபா நாணயத்தில் கொஞ்சம் விலை அதிகம், ஒரு மினிமல் ப்ரைஸ் போகிற நாணயங்கள், அதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ரேர் நாணயத்தை பற்றி பார்ப்போமா. எவ்வளோ விலை போட்டிருக்குன்னு மட்டும் நீங்களே பாருங்கள். கல்கட்டா மின்ட்டு கிட்டத்தட்ட 16 லட்ச ரூபா போட்டிருக்கு பாருங்க. ஸோ இங்கே வந்து பாருங்களேன், 7 லட்ச ரூபா. அதெல்லாம் சும்மாவா அப்படின்னு கேட்டீங்கன்னா சும்மா கிடையாது. ஸோ இந்த ரேர் நாணயங்கள் வந்து அச்சிடப்பட்டது ரொம்ப கம்மியாக இருக்குங்க. இப்போ 16 லட்சம் போட்டுருக்குன்னா அச்சிடப்பட்ட நாணயத்தோட அளவை பாருங்களேன், வெறும் 1177 நாணயம் தான் அச்சிடப்பட்டிருக்கு. இங்கே வந்து 7 லட்சம் போடு 1,39,000 நாணயங்கள் தான் அச்சிடப்பட்டிருக்கு. இது எந்த நாணயம்னா 1835 வில்லியம் 1234 போட்டிருக்கு பார்த்தீங்களா, 1 மொகர். சரிங்களா? ஸோ இந்த நாணயம் வந்து கோல்டு நாணயம், தங்க நாணயம். சரிங்களா? அப்போ வந்து அச்சிடப்பட்டது ரொம்ப ரொம்ப கம்மியாக அச்சடிச்சிருக்கிறது. இது அந்த அளவுக்கு அவ்வளோ சீக்கிரமாக கிடைக்காத ரேர் நாணயங்கள். அதாவது பழைய நாணயங்களில் வந்து நிறைய ரேர் நாணயங்கள் இருக்குது. இது வந்து அந்த அளவுக்கு இது வந்து கையிலலாம் இனிமேல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளே இல்லை. அதாவது யார் இது வச்சிருப்பா கையில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதலீடாக போட்டு வச்சுருப்பாங்க. இன்வெஸ்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க அவங்களாம். அவங்க வந்து முதலீடாகவே இந்த மாதிரி நாணயங்களில் போட்டு வச்சுருப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப ரேருங்க, ரொம்ப ரொம்ப ரேரான ஒரு நாணயம் இந்த மாதிரி நாணயங்கள்லாம். சரிங்களா? ஸோ எதுக்குன்னா இந்த விலைக்கும் நாணயங்கள் இருக்கா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காண்டி தான் காட்டுறேன். சும்மா நாணயத்தை பொறுத்தவரை நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த டீலர்ஸு ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் இருப்பான்னு கேட்டால் நாணயத்தில் முதலீடு பண்ணுறவங்க, இன்வெஸ்டர்ஸ். சரிங்களா? இன்வெஸ்டர்ஸ்னால் அவங்க இந்த லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க பாருங்க, அந்த மாதிரி நாணயங்கள்லையும் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஆள் இருக்குது. நாணயங்களை இன்வெஸ்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணி வச்சுருவாங்க. அப்புறம் அந்த நாணயம் விலை கூடும்போது அதை சேல்ஸ் பண்ணிடுவாங்க. சரிங்களா? ஆனால் ஒரு சில பேர் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 5 வருஷம் 10 வருஷம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் விலை 4 மடங்கு 5 மடங்கு கூடினதுக்கப்புறம் வியாபாரம் பண்ணுவாங்க. சில நாணயங்கள் சமீப காலமாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விலை பாதியாக குறைஞ்சு ரொம்ப அப்படியே டவுனான நாணயங்களும் இருக்குது. சரிங்களா? இப்போ சமீப காலமாக அது நடந்துட்டு இருக்கு. ஸோ நாணயங்கள் வாங்கும்போது ரொம்ப கவனமாக வாங்குங்க. இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா 100% நாலேஜ் இருந்தால் மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். கலெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக யாரும் பண்ணலாம். அது ஒரு ஹாபி தான். நாணயங்களை கலெக்ட் பண்ண பண்ண நம்மளுடைய அந்த எப்படி சொல்கிறது ஆர்வம் வந்து அதிகமாகும், அறிவும் அதிகமாகும். நம்ம குழந்தைங்களுக்குலாம் சொல்லிக் கொடுக்கும்போது கண்டிப்பாக அந்த அறிவும் வந்து அதிகமாகும். ஸோ அந்த நாணயங்களை பற்றி அவங்க தெரிஞ்சுட்டாங்களே இந்தியாவோட ஒட்டுமொத்த அந்த வரலாறே தெரிஞ்சுக்கிற மாதிரி கிட்டத்தட்ட. அதான் நாணயங்கள்ன்றது வரலாறு பேசக்கூடியது. சரிங்களா? ஸோ அந்த நாணயங்களை நம்ம வந்து கவனமாக கையாளணும், வாங்குறப்பையும் விற்கிறப்பையும் சரி. விற்கிறப்ப கண்டிப்பாக வந்து கவனமாக இருக்கணும். நீங்கள் நமக்கு வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான ஃபீஸ் கேட்டாலும் நம்ம கட்டக்கூடாது, கொடுக்கக்கூடாது. நாணயங்களை வந்து வாங்குகிற டீம் இருக்காங்கல்ல, அதாவது நாணயங்களை வந்து வாங்குகிற பையர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க உண்மையான பையர்ஸோட போலியாக இருக்கவங்க தான் வந்து நிறையா இருக்காங்க. அவங்க ஒரு காசை வந்து எப்படியாச்சும் ஏமாற்றணும் அப்படின்னு சொல்லி இருக்கவங்க நிறைய இருக்காங்க. அது உங்களுக்கே தெரியும், பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. வாங்க, இன்னைக்கு நம்ம சர்க்குலேஷனில் கிடைக்குமா அப்படின்னு பார்க்குற நாணயங்கள். சரிங்களா? நேரு நாணயங்க.
1 ரூபாய் நேரு நாணயம் பாம்பே மின்ட்டு 50 ரூபா விலை போகும். 1 ரூபா நாணயங்கள்ல இந்த பழைய நாணயங்களை படம் போட்ட நாணயம் எந்த நாணயம் வந்தாலும் விட்டுறாதீங்க, சரிங்களா? இந்த நாணயங்கள்லாம் வந்து இப்போதைக்கு வந்து ஸ்கேர் வெரைட்டியாக இருக்கும், நாளை பின்ன ரேராக மாறுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது 1 ரூபா நாணயங்கள், சரிங்களா? இந்த நாணயங்கள்லாம் நீங்கள் வந்தால் விட்டுறக்கூடாது. கடைகளில் இப்போலாம் எவ்வளோ சுத்தமாக இதெல்லாம் சர்க்குலேஷனில் கிடையவே கிடையாது. அப்படியே அகன்றுச்சு பாருங்கள். எந்த நாணயம் பழைய நாணயங்களை, பழைய 1 ரூபா 2 ரூபா நாணயங்களை பார்க்க முடியுதா? கிடையவே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ வந்து இருக்கிறது எல்லாமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் நாணயங்கள். இப்போ அச்சிடப்படுற நாணயங்கள் தான் சர்க்குலேஷனில் இருக்குது. பழைய காப்பர் நிக்கல் நாணயங்களே இப்போ கிடையாது. எல்லாமே வந்து டீலர்ஸ் கைக்கும் கலெக்டர்ஸ் கைக்கும் போயிருச்சு, சரிங்களா? இனிமேல் வந்து அது எங்கே இருக்கும்? சர்க்குலேஷனில் இருக்காது, அது அவங்க கையில் இருக்கும். அவங்க சேல் பண்ணால் தான் அடுத்த ஆளுங்கக்கிட்ட அவங்க ஒரு ஹாபியாக பண்ணுறாங்கன்னா அதை வாங்கி அவங்க சேர்த்து வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நடந்துகிட்ருக்கும். இந்த மாதிரி நாணயங்கள்லாம் அதான் கையில் கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. 1 ரூபா நாணயங்களை பழைய நாணயம் எந்த நாணயம் கிடச்சாலும் எடுத்து வச்சுட்டு நம்ம வீடியோக்களை செக் பண்ணி பாருங்கள். என்னென்ன வருஷங்கள் நம்ம போட்டிருக்கோம், என்ன மின்ட்டு போட்டிருக்கோம் அப்படின்றத தெளிவாக பாருங்கள். இப்போ இதில் மின்ட்டு சொல்கிறேன். நேரு நாணயம் தொப்பி போட்டிருக்க நேருல 2 நாணயம் இருக்குது. 1 ரூபா நாணயம் தொப்பி போட்ட நேரு ஒன்று, தொப்பி போடாத நேரு ஒன்று. தொப்பி போட்ட நாணயம் வந்து நொய்டா மின்ட்டு 1000 ரூபா வரை போகும். நொய்டா மின்ட்னா தெரியும் உங்களுக்கு, புள்ளி கனமான புள்ளி இருக்கும், அதுதான் 1000 ரூபா. மற்ற மின்ட்டு எல்லாமே கொஞ்சம் விலை கம்மி தான். இருந்தாலும் 50 ரூபான்றப்ப நல்ல கண்டிஷனில் இருந்துச்சு அப்படின்னா ஒரு 50 ரூபா. அடுத்து கீழே பாருங்கள், கேர் ஃபார் the girl சைல்டுன்னு இருக்கும். அது ஹைதராபாத் மின்ட்டு 450 ரூபா, பாம்பே மின்ட்டு 150 ரூபா, சரிங்களா? இதில் ரேர் ஸ்கேர் அந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் இந்த மாதிரி நாணயங்கள்லாம் ஃப்யூச்சரில் விலை வந்து கொஞ்சம் இன்னும் அதிகமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? அடுத்து மேலே ஒரு நாணயம் இருக்குது பாருங்க. நாணயம் இருக்குது, அந்த நாணயம் வந்து அப்படியே விலை போடும். பாம்பே மின்ட்டுனா 100 ரூபா, ஹைதராபாத் 200 ரூபா, நொய்டா வந்து 200 ரூபா, சரிங்களா? அந்த மாதிரி 3 விதமான நாணயங்கள் இருக்குது. இந்த மாதிரி 1 ரூபா நாணயங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன விலைகள் இருக்குது நண்பர்களே. இதை காமிக்க நேரு நாணயம், நேரு நாணயம் தொப்பி போடாத நேரு சொன்னேன்ல, இந்த நேருவில் வந்து தொப்பி போட்டிருக்க மாட்டாங்க, அந்த நேரு தொப்பி போட்டிருக்கும். அதுலேயே 2 வெரைட்டி இருக்குது. ஸோ இதோட விலை வந்து 150 ரூபா. அச்சிடப்பட்டு அச்சு எவ்வளோ மின்டேஜ் ஆயிருக்கு பாருங்க, லட்சக்கணக்கில் ஆயிருக்கா. ஸோ அதனால் விலை வந்து கம்மியாக தான் இருக்கும். எங்கே வந்து நாணயங்கள் அச்சிடப்படுறது குறைவாக இருக்கோ அப்போ விலை அதிகமாக இருக்கும். விலை வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா அச்சிடப்படுறது நிறையா இருக்கும். 1 ரூபா அந்த நேரம் வந்து 150 ரூபா, அது கண்டிப்பாக 150 ரூபா வரைய போய்கிட்டு இருக்குமா. அதாவது கண்டிஷனை பொறுத்து, திரும்ப திரும்ப நான் சொல்கிறது கண்டிஷனை பொறுத்து. நல்ல கண்டிஷனாக இருக்குது அப்படின்னா, ஒரு யூஎன்சி கண்டிஷனாக இருக்குது அப்படின்னா அந்த விலைக்கு போகும். இல்லை லோ கண்டிஷனாக கம்மியாயிரும், சரிங்களா? ஸோ இதான் நண்பர்களே இன்றைக்கி தகவல். இதுதான். முடிஞ்சால் நோட் பண்ணி வைக்கிறோம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம வீடியோ முழுக்க முழுக்க அவேர்னஸ் க்ரியேட் பண்ணுறது, நாணயங்களை விற்க போகிற இடத்துல யாரும் ஏமாந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு நோக்கம் மட்டும்தான். இந்த லயன்ஸ் பற்றி நான் நேற்று பேசியிருந்தேன் நினைக்கிறேன். நேற்றும் தான் நேரம் வீடியோ போட்டிருந்தேன்.
Variety of Ashoka lion in 1 rupee. ஒரு ரூபாவில் இருக்க வெரைட்டி லைன்ஸ் பார்த்தீங்களா, எவ்வளோ வெரைட்டி இருக்குது அப்படின்னு. ஏலேருந்து இங்கே எல்எம்என்னு போட்டிருக்கு பாருங்க. இந்த மாதிரி சிங்கத்தை வைத்து கூட நாணயங்கள் விலை போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த லயன் இருக்குங்களா, சிங்கப்படம், அதை வச்சு கூட அதுவே மாறும். நமக்கு அதெல்லாம் ரொம்ப நுணுக்கமாக இருக்கும். அதை நமக்கு வித்தியாசமே தெரியாது. அதை பார்த்துக்கிட்டே இருக்கவங்களுக்கு தான் தெரியும். அந்த மாதிரி இந்த சிங்கத்துலேயும் மாறுபாடு இருக்குது. அதை வச்சும் நாணயம் வந்து விலை மாற்றமும் இருக்குது. சரிங்களா? ஓகே நண்பர்களே, இன்றைக்கி தகவல் இதுதான். நாளைக்கு சந்திப்போம். நன்றி. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கட்டாயமாக வந்து ஏதோ ஒரு வீடியோவில் இருக்க நாணயம் உங்கள் கையில் இருக்கலாம். நன்றி நன்றி நண்பர்களே.